Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. அமெரிக்காவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். நேற்று புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண கையோட ஒன்றரை லட்சம் டாலர் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் விற்று தீர்ந்திருக்கு. ஜஸ்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷன்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க, குறிப்பிட்ட ஸ்க்ரீன்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதுக்கே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாகவே விற்று தீர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இது வந்து ஒரு எக்ஸலண்ட் ஸ்டார்ட் அப்படின்றத இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மீடியாக்களும் அதை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. இதை பற்றி நேற்றுக்கே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இன்னொன்று பக்கம் மோனிகா சாங் மோனிகா சாங் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சம் ரீல்ஸை தாண்டி போயின்னு இருக்குங்க. இன்ஸ்டாகிராமை ஃபுல்லாக வந்து சூறை ஆடின்னு இருக்குது இப்போ மோனிகா சாங். யூடியூப்பில் எல்லா லாங்குவேஜஸும் சேர்த்து அக்ளமேஷன் வியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்கு. எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரொமோஷன் இந்த பாடல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று பக்கம் நம்மளுடைய POWERHOUSE பாடல் பார்த்தீங்கன்னாக்கா கலக்கின்னு இருக்குது. இதை தாண்டி இப்போ முக்கியமான விஷயம், இப்போ இந்த POWERHOUSE பாடல் வந்ததுலேருந்து கூலி படத்தோடைய ரிலீஸ் தேதி சம்மந்தமாக கூகுளில் நிறைய பேர் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ட்ரெண்டிங்லேயும் போயின்னு இருக்குது இப்போ. ஸோ குறிப்பாக கூலி ரிலீஸ் டேட் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா சர்ச்சஸில் வந்து பயங்கர ஆக்டிவாக மாறி இருக்குது, ட்ரெண்டிங்லேயும் போயின்னு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு இந்த படத்து மேலே அப்படின்றத காட்டுது. அடுத்தது புக் my ஷோலையும் இதோடைய அது அதோடைய தாக்கம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா புக் my ஷோவில் திடீர்னு இந்த படத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து அதை மக்கள் வந்து விரும்புகிறாங்க, அதை பார்க்குற ஆசைப்படுறாங்க அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து புக் my ஷோவில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஒன்றரை லட்சத்தை தாண்டி போய் ஒன்றரை லட்சத்தை தாண்டி போயின்னு இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு காரணம். பவர் ஹவுஸோடைய அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் படத்துக்கு ஒன்றரை லட்சம் இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி போகுதுனாக்கா புக் my ஷோவில் கண்டிப்பாக அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். இதற்கு முக்கிய காரணம் நான் மீண்டும் சொல்கிறது மோனிகா சாங் அதோடைய ஆட்டத்தை ஆரம்பித்தது. இன்னொரு பக்கம் இந்த POWERHOUSE பாடல் POWERHOUSE பாடல் வந்தோடனே ஒரு பெரிய லெவலில் இந்த ரீச் இருக்குது அப்படின்றதான் காட்டுது. நாள் போக போக அடுத்தது ட்ரெய்லர்லாம் வரப்போகுது. பெரிய சம்பவம் கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் காத்துன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.